ஐயரு
பொண்ணு.
அடடே.
என்னய்யா அது? எங்க ஊர்ல அரச மரத்தான் சுத்தின்னு இருப்பாங்க, இங்க என்னடா ஆம்பளை மஞ்சள் சுத்தின்னு இருக்காங்களே, என்னய்யா இது?
ஆம்பளையானா? அப்ப ஐயர் சாமி கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயா, நேத்து காலைல கான்சாமி கோயில தாலியை கட்டிக்கின்னு சம்முன்னு சைட்டா வந்துக்கணும்.
டேய், ஐயர் கல்யாணம் ஆயிடுச்சாடா? இரு இரு.
யாருவா இவ பேச்ச பார்த்தா பட்டணத்து சேரி பொண்ணாட்டம் இல்லப்பா, அது புரியுதுல?
ஆமா, தாழ்த்தப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தைரியமா ஊருக்குள்ள வரலாமா?
தாழ்த்தப்பட்டவா கேவலம்னா தாழ்த்தினவா எவ்வளவு கேவலம். செத்தவாளுக்கு தண்டனை கிடையாது, சாக அடிக்கிறவாளுக்கு தான் தண்டனை. ஒரு சமூகத்தையே காலங்காலமா சாகடிச்சுட்டே இருக்குமே, நமக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போறது?
சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணிக்கிறதோ சனாதன தர்மத்தை மீறதோ இந்த ஊர் சட்டப்படி பெரிய குற்றம் ஐயருக்கு தெரியுமல்ல?
பேஷா தெரியும்.
என்னய்யா அது? நானும் அப்போ பிடிச்சு பாத்துக்கினே இருக்கிறேன். ஏதோ புச்சா கண்ணால மணின்னு வந்துக்கிறாங்களே, நான் நல்ல வார்த்தை சொல்லிக்கணும்னு இல்லாம என்னய்யா இது ஆளுக்கால அம்பலம் பண்ணி நிக்கிறீங்க?
பெரிய கல்யாணம் பண்ணி வந்துட்டா ஆண் அழகனை தேர்ந்தெடுத்துட்டே இல்ல போவியா?
வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை நான் செய்துக்கல, ஒரு கடமையத்தான் செஞ்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது.
ஏன் நீ நல்ல காரியம் தானே பண்ணின்னு வந்துக்கிற, அத்தி குறை சொல்லினே இருக்கிறாங்களே காஸ்மாலங்க.
ஆமா,
என்ன செய்ய முடியும்? என்ன செஞ்சாலும் குத்தம் சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. இதுதான் ஆரம்பம், இன்னும் போக போக பாரு.
இதுல விசாரணைக்கோ விவாதத்துக்கோ இடம் இல்ல. இன்னையில இருந்து சங்கரையருக்கு கோயில்ல வேலை இல்லைன்னு சொல்லு. போ, போய் சொல்லு போடா.
சரிங்க.
எல்லாம் ஒன்னால வந்திருந்தா இப்ப உனக்கு திருப்தி தானே?
என்ன ஐயா வரும்போது அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்துக்கிற?
அம்மனுக்கு அர்ச்சனை பண்ற பாக்கியம் போயிடுத்து, உனக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பூச்சா ரிசைன் பண்ணினியா?
ரிசைன் பண்ணலடி, டிஸ்மிஸ் பண்ணிவிட்டா. இது சீசனே டிஸ்மிஸ் பண்ற சீசன் ஆச்சே.
என்னத்துக்கு டிஸ்மிஸ் பண்ணாங்க? என்ன டிஸ்மிஸ் பண்ணீங்க?
ஒரு தப்பும் பண்ணல, உன்னை கல்யாணம் பண்ணின்றதை தவிர.
மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு மிஸ்டேக்கா?
அதை காரணமா காட்டிதான் இனிமே அர்ச்சகர் வேலை கிடையாதுன்னு சொல்லிட்டா.
கல்யாணம் பண்ணினா கல்தாவா? என்ன அது அந்நியமாக்கிது? என்னாலதான் உனக்கு இம்மா ட்ரபிள் வந்துக்குது.
உன்னால ஒரு ட்ரபிள் இல்ல. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்ப நடந்துதான் தீரும். வியாதிக்கு மருந்து உண்டு, விதிக்கு மருந்து உண்டா? சரின்றியா தப்புன்றியா? சரின்னாலும் ஆன்ற, தப்புனாலும் ஆன்ற. என்ன இது ராகத்தை வச்சுதான் அர்த்தம் கண்டுபிடிக்கணும் போல் இருக்குது உங்ககிட்ட.
திடீர்னு நீ சொல்லிக்கின வேலை போய் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா இந்தாயா பண்ணிக்கிறது?
அதுக்காக அவன் காலில் போய் விழ சொல்றியா? உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டா மறுபடியும் அர்ச்சகர் வேலை தரதா சொல்ற. சரி, அவன் சொல்றதை கேட்டுண்டு நான் உன்னை திறந்துட்டு கோவில்ல போய் அம்மனுக்கு விளக்கேத்துறேன்னு வச்சுக்கோ. அம்மன் என்ன பார்த்து, ஏண்டா அங்க ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை இருட்டாக்கிட்டு இங்க வந்து எனக்கு விளக்கேத்துறியே, அங்க ஒரு புஷ்பத்தை கசக்கி எரிஞ்சுட்டு இங்க வந்து எனக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்றியடா, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டா நான் என்னத்த பதில் சொல்றது?
குடும்ப விவகாரத்துல இருந்து இன்னத்துக்கா தலையிட்டுக்கிறாங்க?
ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழாக கூடாதுன்னு நீ துணிஞ்சு கல்யாணம் கட்டிக்கின உன் பெரிய மனசுக்கு ஒரு குறையும் வராதியா? இந்தா இப்ப சொல்றேன் கேட்டுக்க, கட்சி வரைக்கும் நான் உன் கூட இருந்துக்குவேன். ஆமா, காய்கறி விட்டா உன்னை காப்பாத்துவியா? கவலையை விடு. வீரையா, என்னையா பெரிய மனுஷன் தானே?
அவரை பத்தி எல்லாம் அந்த மாதிரி அனாவசியமா பேசாது. ஏதோ கொஞ்சம் ஆசார வெறியர், அவசரப்படுவார், முன்கோபி, அவ்வளவுதானே வழியே. நட்புக்காகவும் பாசத்துக்காகவும் உயிரையே விடக்கூடிய மனுஷன்.
என்னய்யா நீ யாரும் சிரிச்சுக்கிற, நீ யாரும் பேசுகிற?
நான் சொல்றதை எவனும் கேட்க மாட்டேன்றான். நானே எனக்கே பல விஷயங்களை சொல்லிக்கிறேன். ஒண்ணு இல்ல சுந்தரி, தன்னை விட பெரிய மனுஷன் கிடையாதுன்னு அலையறவாழ திருத்துறதுக்கு அவ வாரிசையே பயன்படுத்துறது தானே ஆண்டவன் காலங்காலமா விதிச்சிருக்கிற விதி. அதை நினைச்சுட்டா சிரிப்பு வந்தது. மேற்க மழை பெஞ்சா கிழக்குதான் வெள்ளம் வரும் தெரியுமா?
ஆமா,
இப்ப வீரையா வீட்டுக்கு வெள்ளம் வந்திருக்கு.
என்ன கண்ணு மூக்கு இல்லாம கதை சொல்லி நிக்கிற? அங்க எப்படியா வெள்ளம் வந்துச்சு?
காட்டாத்து வெள்ளம் கரையை கண்டுதா மரத்தை கண்டுதா? காதலும் அப்படிதான் போல் இருக்கு.
வெள்ளம் காதலு. வீரையா லவ் பண்றாரா?
இல்ல, இன்னும் அவர் ஆரம்பிக்கல. இப்ப அவர் பொண்ணு ஆரம்பிச்சிருக்க. விஷயம் ரொம்ப சீரியஸா போச்சு. கல்யாணம் பண்ணிட்டு தான் தீருவேன்னு ஒத்த கால்ல நிக்கிற அந்த பொண்ணு.
லவ்வர் யாரு?
இந்த சேரியில இருக்கானே முத்தையன், அவன் நல்லவன் தான். செலெக்ஷன்ல ஒண்ணும் தப்பு இல்ல.
பின்ன என்ன ட்ரபிள்? முருகவள்ளி மாதிரி ஜோடி பத்தமா இருந்தா முடிச்சுக்க வேண்டியதானே மேரேஜ. கண்டுக்கினாங்க, காதல் பண்ணிக்கினாங்க, கையை பிடிச்சு கொடுத்து விஷயத்தை முடிக்காம இன்னும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கட்டையில போறவங்க.
சுந்தரி,
என்னயா
ஆயா என்ன பார்த்தா ஆயா மாதிரியா இருக்கு? ஏதோ மனசாட்சிக்கு பயந்து உன்னை கல்யாணத்தை பண்ணிட்டேன். கோயில்ல அர்ச்சனை பண்ற பாக்கியம் போயிடுத்து, கோயிலை விட்டே விரட்டிவிட்டா. நீ இந்த மாதிரி கத்திண்டே இருந்தேன்னா என்ன ஊரை விட்டே விரட்டிடுவா. அப்புறம் உன் இஷ்டம்.
ஊரை விட்டு விரட்டுறதுக்கு இந்த வீரையாவுக்கு என்னயா ரைட்டு?
ரைட் இல்லாதவாளோ வெயிட் இல்லாதவாளோ உனக்கே இவனே நிறு.
இந்த ஐரா
ஐரன்ற ஆயான்ற தான்ற தேன்ற ரொம்ப தர்ம சங்கடமா போச்சுமா உன்னோட.
ஆசை சிக்ஸ்டி டேஸ் மோகம் தேர்ட்டி டேஸ்ன்னு சொல்லுவாங்க. டென் டேஸ்ல டேர்ன் ஆகுது நம்ம லைஃப். சும்மாவா சொன்னாங்க சொந்தக்கார மனுஷங்க?
உனக்கு சொந்தக்கார கூட இருக்கல என்ன சொல்றா?
ஆற நம்பினாலும் இந்த பெரிய சாதிக்காரங்க நம்பி போவாதுன்னு.
பெரிய ஜாதிகாரன்னு சொல்லிருக்க மாட்டா, பெரிய வியாதிகாரன்னு சொல்லியிருப்பா. காது வேற மந்தம் போல் இருக்கு உனக்கு. ஓகே
ஐரா ஐரா என்ன ஐரா கரியா ஊத்தினுவான்னு என் கையில சொல்லிக்கின்னு நீ என்னமோ கபால்ல கம்மினியா?
நான் ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன்.
இந்த ஊர்ல நீ தனியா போக கூடாது, நானும் உன் கூட வருவேன்.
அது நீ வரக்கூடாத இடம்.
ஆ இந்த ஊர்ல ஆறு நல்லவங்க ஆறு கெட்டவங்களும் புரிஞ்சுக்கவே முடியல. ஆனாலும் பாரு, நானும் உன் கூட வருவேன். வீட்டுக்குள்ளதானே வரக்கூடாது, நான் வெளியில நின்னுக்கிறேன். வரேன் இர வரேன் இர.
சரிவா.
போச்சுமா மணி கூட கொண்டு வீட்டுல வை, நான் அப்பால எடுத்துக்கிறேன்.
என்ன என்ன கூப்பிட்டு நிச்சயமே ரமையா சொன்னான்.
சங்கரா, வள்ளி திருமண கதா காலட்சேபத்து பேரால கலப்பு கல்யாண பிரச்சாரமா பண்றேன். தலைய சீவு புடுவேன், ஜாகிரதை.
என்னய்யா மிரட்டுறாரு? தலையை சீவிடுவாராம. காலட்சேபத்துல என்னய்யா தப்பு? கேளியா கேளியா?
சுந்தரி, கொஞ்ச நாள் பேசாம இரு. அவ யாரு தெரியுமா?
அவன் யாரா அண்ணா எனக்கு என்னய்யா? என் புருஷனை என் கண்ணு முன்னாலே கண்ணா புண்ணான்னு பேசுறவன் எம்பா பெரிய கொம்மா இருந்தாலும் சரி சும்மா விட மாட்டான்.
சங்கரா, அவ சாதி என்ன, என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுற? கேட்டு பேசாம நிக்கிறீங்க.
இந்தா அப்புறம் பொல்லாதவனா மறுப்பேன். என்னையா சாதி பெரிய சாதி உனக்கு தெரியுமா? இந்த ஊர்ல ஒருத்தர் கீறாரு, அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அடுத்த சாதி பொண்ண கண்ணாலம் கட்டினதுக்காக பூசாரி வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டாராம். ஆண்டவன் என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? அவர் வீட்லயே கதையை மாத்திக்கிறான் ஐயா.
சங்கரா,
சுந்தரி, அவர் தான் வீரையா. அது தெரியாம ஏதாவது உளறி கொட்டாது.
சங்கரா, உண்மை சொல்லு. அவ என்ன சொல்ற? தயவு செய்து சொல்லு. சங்கரா, நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா என்னுடைய உண்மையான சிநேகிதன் நீ என்ன சொல்றா?
என்னத்துக்கு தயங்குற? சும்மா தைரியமா சொல்லியா சொல்லியா?
சரி, அம்பாள் மேல பாரத்தை போட்டுட்டு எனக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறேன்.
அடிச்சு வளர்க்கணும், பொண்ணை போட்டி வளர்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வீரையா என்னடான்னா பொண்ண புண்ணாக்கினே வராரு ஐயா. நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா கிட்டியா.
காத்துக்கு கடிவாளம் கட்ட நினைக்கிறார் அவர். அது முடியாதுன்னு இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்கத்தான் போறார்.
உனக்கு கேளுங்க சொல்லிக்கிறியா?
கேள, யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளேன்னு தான் நான் வருத்தப்பட்டு இருக்கேன். நீ ஏதாவது கேளு.
அவனன்றி அணுவ ஆசையான்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அது ஃபேக்டா இல்லையா?
ஏன் இதுல இருந்து உனக்கு சந்தேகம்?
அப்போ ஆன பொண்ணு லவ் பண்றதும் ஆசைப்படுறதும் எல்லாம் அவ அரேஞ்ச்மெண்ட் தானையா?
அப்படிதான் வச்சுக்கே.
பின்ன எல்லாத்துக்கும் மகளை அடிக்கிற மனசு துடிக்கணும், அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆளை போய் அட்டாக் பண்ண வேண்டியதானே.
அந்த ஆள் அட்ரஸ் அவ்வளவு சுலபத்துல யாருக்கும் கிடைக்கிறது இல்லையே. அப்படி கிடைக்கிற சமயத்துல அவங்கிட்டே போய் சேர்ந்துடுறா, திரும்பி வரதில்லை. உனக்கு ஏன் இதெல்லாம்?
இதெல்லாம் தெரிஞ்சப்புறமும் ஜாதி ஜாதின்னு பேசுறது அசல் பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
கணக்கு பிள்ளை பேசுறீங்க. உட்கார உனக்கு உட்கார. நீ தானே அவர் பேச்ச கேளு. ஆளு நீ.
கணக்கு பிள்ளை, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? சங்கரையரா ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, அவர் நடத்துனதுக்கு பேர் தான் பள்ளி திருமண கலா காலட்சேபம். அச்சர சுத்தமா ஜாதி இல்ல பேதம் இல்ல ஒரே ஜாதின்னு சொன்னாரு. அதை கேட்டதுல இருந்து எனக்கே ஒரு மாதிரி ஆகி மூணாந்தாரமா ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஆசையே வந்துருச்சு.
கையக்கார முறிச்சு போடுவேன். ஐயரை கூட்டு வர சொல்லி ஆனந்த்.
யாரப்பாங்க?
பிள்ளையா, கணக்கு பிள்ளையா?
யாருமா நீ?
கணக்கு பிள்ளையா இல்லைங்களா?
அவங்க ஐயா இல்ல, கணக்கு பிள்ளையே இருக்கிறாரு. என்னம்மா விஷயம்?
ஒரு பட்டா தகராறு.
பட்டா தகராறா? பட்டா கவலைப்படாத, என் கை பட்டா தகராறா தீர்ந்துடும்.
ஐயோ சும்மா யாரா பாத்திர போறாங்க,
ஓ அப்படியா? வா வா வா, உட்காரு உட்காரு. யாரு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உட்காரு.
சொல்லாதீங்க. அம்மா இல்லையா?
நான் அஞ்சு வயசா இருக்கும் போதே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஊட்டம்மாவா கேட்டேன்.
அவ கோயிலுக்கு போயிருந்தா. அவ ஒரு இங்கிதம் தெரியாதவ. புருஷன்கிட்ட எப்படி பழகிறது, அவர் எப்படி சந்தோஷப்படுத்துறது கொஞ்சம் கூட தெரியாது. ஆமா, உன் விவகாரம் தான் என்ன?
பட்டா எங்க வீட்டுக்காரர் பேர்ல, பாத்தியோட எழுத்த வீட்டுக்காரர் பேர்ல இருக்கு.
பட்டா வீட்டுக்காரன் பேர்ல, பாத்தியதை எழுத்து வீட்டுக்காரன் பேர்ல. கவலைப்படாத, இது ரெண்டையுமே நான் மாத்திடுறேன்.
கலெக்டரை பார்த்தாவது காரியத்தை முடிச்சிடணுங்க.
காலையிலேயே சொல்லி வேணா காரியம் கனகச்சிதமா முடிஞ்சிருக்குமே. கலெக்டர் இப்பதானே இங்க இருந்து போறாரு.
ஊருக்குள்ள காரு ஜீப்பு ஒண்ணும் வரல போகலீங்களே.
அது ஊர் எல்லையிலேயே காரை நிறுத்திட்டு நடந்துதான் கலெக்டர் என்ன பார்க்க வருவாரு. நானும் அவன் ஒன்னா படிச்சிருந்தாச்சே, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் கொடுத்துருவாரு.
தொடாதீங்க, நீங்க மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி.
இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி நான் பாக்குறது
ஆனா கன்னி மாவட்டத்தை மட்டும் பாக்கலையா?
அதை விட அது பெரிய இடத்துல விவகாரம். உன் புருஷன்கிட்ட அம்மா வீட்டுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வா. ஒரு வாரம் குத்தாரத்தோட கொழும்பு இருப்பவே.
நான் இல்லாத நேரம் மட்டும் பட்டா வாங்க பட்டா பகல் வந்தியா? யோ ஏய்யா, இந்த புத்தி எப்பையா உனக்கு நல்ல புத்தி வரும்? நீ உருப்படவே மாட்டியா, உருப்படவே மாட்டியா. ஐயா, ஐயோ, நீ யாரு? நீ யாரு? உன் புருஷன் அவன் மூஞ்சி முகத்தை பாரு. ஐயா, நல்ல புத்தி வராத உனக்கு. உனக்கு வர்ற ஆட்டத்தை இப்படி.